முருகனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு. தண்டபாணினா
தண்டபாணினா
தண்டபாணினான் சர்வலோகங்கள் புகழ் தண்டபாணினான். சரவண பொய்கையில் தோன்றிய பாலன் போனது முகங்கள் கொண்டிட்ட சீலன். சரவண பொய்கையில் தோன்றிய பாலன் போனது முகங்கள் கொண்டிட்ட சீலன். பன்னிரு கரங்கள் கொண்டிட்ட வேலன், பன்னிரு கரங்கள் கொண்டிட்ட வேலன் சரவண பவகுக முருகனும் நானே. சர்வலோக ரட்சகன் கிருபை நம் எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும். எனது தந்தை இயேசுனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு தீப்பொறிகள் தோன்ற, அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையிலே தாமர மலர் மீது விழுந்தது. அப்படி விழுகின்ற நேரத்திலே என்னுடைய தாய் சக்தியானவர் ஒன்றாக அணைக்க உடல் ஒன்றானது, முகம் ஆறானது. அதனால் எனக்கு ஆறுமுகன் என்றும் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் கார்த்திகேய பெண்களால் வளர்க்கப்பட்டதால் எனக்கு கார்த்திகேயன் என்றும் இப்படி பல நாமதேயங்களை பூண்டு இன்று இந்த மயிலம்பதியிலே சுப்பிரமணிய கடவுளாக என்னை நாடி ஒரு பக்தருக்கு காட்சி கொடுத்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஆரூர் மனைவி தெய்வாவை காண வேண்டும். தெய்வா
பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. அவன் அழகு திருமுகத்தை இனியும் நகை எடுத்து ஆரம்ப சொன்னானடி தோழி, ஆரம்ப சொன்னானடி தோழி, ஆரம்ப சொன்னான்.
கண்ணி விழிவேலன் கந்த வடிவேலன், கண்ணி விழிவேலன் கந்த வடிவேலன் சொன்ன கதைதான் அடி தோழி, தஞ்சம் புகுந்தேனடி தோழி தஞ்சம்.
பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி.
ஆறுமுகவேலன் ஆசை மனதோடு ஏறு மயிலாக மாறி வருவேனோ. ஆறுமுகவேலன் ஆசை மனதோடு ஏறு மயிலாக மாறி வருவேனோ. அந்த இலையும் எந்த இலையும் எந்த உலகில் என்ன சுகமோ, நெருங்க நெருங்க பழக பழக பழமுதிர் சோலையிலே தோழி.
பார்த்தவன் வந்தானடி.
கந்தா கடம்பா கதிர்வேலா சண்முகா ஆறுமுகா எத்துணை நாமங்கள். அப்படி இருக்கும்போது நானும் முருகப்பெருமானுக்கு மனைவியாக தெய்வானை தேவனை பேர் பற்றி எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாமர மக்களுக்கு காட்சியளித்து வருகின்றோம். இருந்தாலும் சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி சரி, இருந்தாலும் சுவாமி காணவில்லை. அறிவை பார்க்கட்டும். அறிவு ஓடி வாங்க.
என்னம்மா?
டேய், எனக்கு சுவாமி பார்த்து மூன்று மாதம் காலம் ஆகிவிட்டது.
ஆ ஆ அதானம்மா வரம் கொடுக்குறேன் வரம் கொடுக்குறேன் போறாரு. எங்கே தான் வரம் கொடுக்குறாரு இல்லை வறுத்து கொடுத்துட்டு வராரு தெரியல.
எங்கதான் போறாரு எங்கதான் வராரு எனக்கு ஒன்றுமே புரியல.
இந்தானம்மா இப்போ வர வர உன் மேலே ஆசை கிடையாதும்மா அவருக்குன்றா.
என்ன சொல்ற?
ஆமாம்மா, அப்ப நம்ம ஆசை இருந்தா அவர் உன்னை விட்டு போவாரா?
சரி, அப்படி அவர் வந்தா நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
ஆ நான் சத்தியமா பேச மாட்டேன். நீ சரி நீ வாம்பருமானே, நான் பார்த்துக்கிறேன்.
தெய்வாவை காண வேண்டும் என்று வந்திருக்கிறோம். இப்போ செல்ல வேண்டும். என் அன்பு உண்மை தெய்வாவை காண வேண்டும். அடடே நாய்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வாழ்க. ஆமா, எப்படி இருக்கிறாய்?
ம், ஏதோ உங்க புண்ணியத்துல.
நலமோடு இருக்கிறாயா?
சத்தியமா பேச மாட்டேங்க.
யாரு
நான் தான்
பேச மாட்டாயா?
சத்தியமா பேச மாட்டேன்.
டேய், இதை பேசி விட்டாயே.
அம்மா தான் பேசாதேன்னு சொன்னாங்க உங்க கையில.
யாரு?
ஐயோ அம்மா அம்மா,
அம்மா என்ன
ஏய் வாடா இங்க. ஆமா, என்ன என்னமோ குரல் கேட்குது?
அம்மாவுக்கு உடம்புல சரி கிடையாது.
ஏய், உடல்நிலை சரியில்லை.
ஆ அப்படியே ஜுரம் வந்து தூக்கி தூக்கி போடுறது, அவங்க அமுக்கி அமுக்கி உக்காந்துக்கிறாங்க தெரியுமா? வேற ஒருத்தன்
டேய் வந்துட்டாரா? பேசக்கூடாதுடா.
சத்தியமா நான் பேசல.
ஐயோ தலை வலிக்குது அம்மா அம்மா. திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, ஏழு வெள்ளி ஐந்து, ஐந்து நாளா அடிக்க காய்ச்சல் கொஞ்சமல்லவோ.
செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நாலு, வெள்ளி ஐந்து, ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே எனக்கு, கொஞ்சமல்லவே.
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, ஏழு நான்கு, வெள்ளி ஐந்து.
ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே எனக்கு, கொஞ்சமல்லவே.
டேய் ஐந்து நாளா ஜுரம்டா எனக்கு, தலை வலிக்குதுடா.
ஆ ஆ அம்மா அதான் அதான் அம்மாவுக்கு அஞ்சு நாளா விட்டுணும் விட்டுக்கணும் விட்டுக்கணும் விட்டுணும் வச்சுக்குது.
டேய், ஐந்து நாளாக உடல்நிலை சரியில்லை.
ஆ அம்மாவுக்கு தலை வீங்கி போய்க்குது.
சரி, உடல்நிலை சரியில்லை என்று கூறுகிறீர்கள்.
ஆமா ஆ
ஆமாம், ஜோசியர் இருந்தாரே, ஜோசியர் சொக்கலிங்கம், அவரிடம் சென்று பார்த்தீர்களா?
ஆமா அம்மா ஜோசி சொக்கலிங்க இருந்தாரா?
ஆமா அப்படியா?
நம்ம பா போய் இப்போ இருந்தியா?
ஜோசியாரை ஜோசியாரை கேட்டதற்கு தோஷம் என்றாரே.
ஜோசியரை கேட்டதற்கு தோஷம் என்றாரே எனக்கு, தோஷம் என்றாரே.
நீங்க சொன்ன மாதிரி ஜோசியர் பார்த்தாங்க அம்மா.
ம்.
அம்மாவுக்கு பெரிய தோசை சொல்லிட்டாங்க.
டேய் தோசையா?
இந்த தோசை தாங்கிடுச்சு அம்மாவை.
ஒன்றத்துல ஏறு.
டேய், ஜோசியரிடம் சென்று பார்த்ததற்கு அவர் என்ன சொன்னாரு?
ஆ ஜோசம்
அவரு தோஷன்னு சொன்னாரா?
அவரை சொல்லின்னு கூட்டாரு.
சரி, அதை விடு. ஜோசியரை பார்த்ததற்கு தோஷம் என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆ
வைத்தியர் வடமலை இருந்தாரே, அவரிடம் சென்று பார்த்தீர்களா?
ஆமா அம்மா வயிற்று இருந்தாரு வடபாதியா?
என்னடா என்னது வடபாதியா?
ஆ வடபாதியா மேல்பாதியா?
டேய், ஆ விளக்கமா சொல்றா.
அதாம்மா வயிற்று இருந்தாரேம்மா, அது பாத்தியா?
ஆமா, வைத்தியாரை வைத்தியாரை கேட்டதற்கு வாதம் என்றாரே,
அது பாத்தியா?
வாதம் என்றாரே.
எனக்கு வாதன்னு சொன்னாண்டா.
ஆமா ஆமான்னு சொல்லிக்கினே அம்மாவை போய் பார்த்தாங்க.
ம்,
அம்மாவுக்கு வாதன்னு சொல்லிக்கினானே.
அட அறிவு கெட்டவனே, வைத்தியர் வடமலை சென்றீர்கள், அவர் வாதம் என்று சொல்லிவிட்டார்.
என்ன? ஆமா ஆமா.
சரி, அதை விடு, நானே சென்று நேரில் பார்க்கிறேன்.
ஆ அம்மா நீ போய் பார்த்தாதான் அம்மாவுக்கு தலைவரல நீங்க பொழுது.
தெய்வா, தெய்வா,
அம்மா முறுக்கி இருக்குது, என்ன பண்றது?
தெய்வா, பார்த்தாயா?
அம்மா நீ எத்தனை வாரம்
நான் அழைக்கிறேன், மதியாமல் இருக்கிறாள் தெய்வானை.
மூணு மாசமா வரலன்னா.
சரி, இனிமேல் இவளோடு எனக்கு என்ன பேச்சிருக்கிறது? எப்போது செல்கிறேன்? என் அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஆறு மனைவி வள்ளி சதிக்கிறேன். வள்ளி,
ஐயோ சுவாமி சுவாமி சுவாமி, எங்கடா போனாரு?
வள்ளி, வள்ளி.